இன்று எங்கள் தெய்வம் இல்லை என்றாலும் கூட கருடனாக எங்களுக்கு ஆட்சி தருவார். மீண்டும் இந்த தொண்டர்களை காப்பாற்ற என் தலைவன் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருப்பார் கருட வாகனத்திலே. எல்லாரும் சொல்கிறாங்க தேமுதிக வந்துட்டு தலைவர் இல்லை, இது மேலே அந்த கட்சி இல்லைன்னு. தலைவர் இப்போ தான் மறு விஸ்வரூபமாகவே ஒவ்வொரு தொண்டனுடைய மனதில் ஆழமாக பதிவு வைக்கிறார். தொண்டர்கள்லாம் வந்துட்டு இனி வந்துட்டு அந்நியார் கையில் கரங்களை வலுப்படுத்தணுன்றதுக்காக ஒவ்வொரு தொண்டனும் இரவு பகல் பாராமல் கழகத்துக்காக உழைக்கிறாங்க. அந்நியார் கட்டளையிட்டால் அந்த எட்டு திக்குமே கொட்டு முரசுன்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். பத்தொன்பது மாவட்ட கிழக்கு பொறுப்பாளர் எம்ஜி சாந்தகுமார்.
விஜய் சார் வந்து உங்க கேப்டனை வந்து அண்ணன் சொல்லியிருக்காரு, அதை பத்தி உங்களோட கருத்து எதாவது சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக என்னையுமே கேப்டன் வந்து விஜய் அவர்களுக்கு அண்ணன் தான். பல இடத்துல தம்பின்னு கேப்டன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் முதல் முறையாக இந்த மாநாட்டில் வந்துட்டு அவர் தளபதியை வந்துட்டு அண்ணான்னு சொல்லியிருக்காரு. அது வந்து அவருக்குள்ள அண்ணன் தம்பின்ற ஒரு உறவு வந்து அந்த இடத்துல காமிக்குது நமக்கு. சரிங்களா? கட்சி வேறுபாடு வேறு, ஆனால் அண்ணன் தம்பின்ற ஒரு உறவு வந்து அந்த இதில் அறிவிச்சிருக்காரு. கேப்டன் என்ற ஒற்றை சொல்லுக்கு தமிழ்நாடே தலை வணங்கும். ஏன்னா தலைவர் கட்டளையிட்டால் எட்டு திக்கு மட்டும் கொட்டு முரசு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒழிச்சதில், ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒழிச்சதில், இப்போ எங்கள் அந்நியார் கையில் கொடுத்துட்டு போயிருக்காரு தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய லட்சியம், அது வெல்வது நிச்சயம். அது எங்கள் கூட்டணி இல்லாமல் எந்த ஒரு கூட்டணியாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா எங்கள் தமிழ்நாட்டு ஜான்சி ராணி எங்கள் அந்நியார் எந்த கூட்டணி நிற்கிறாங்களோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும், மாபெரும் வெற்றி பெறும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெற்றி பெற்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு வெற்றி எங்கள் அந்நியார் கொடுப்பாங்க. அதுக்காக அல்லும் பகல் பாராமல் இந்த தொண்டர்களை உழைப்போம். எட்டுத்துக்கும் கொட்டு முரசு கொட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி கட்டில் நாங்களும் அமருவோம். இது சாட்சி, தெய்வமே சாட்சி, மக்களே துணை எங்களுக்கு.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரும் எங்கள் ஆரூரி கேப்டன் அவர்கள் பிறந்தநாள் விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கள் திருவள்ளூர் மாவட்டம் பத்தொன்பதாவது கிழக்கு வட்டம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிறுவன தலைவர், எங்கள் இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் எங்கள் கேப்டன் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து வறுமை ஒழிப்பு தினம் இன்று ஈன்றதை செய் இல்லாதவருக்கென்ற தாரக மந்திர தந்த என் தன்மான தலைவனின் ஆணைக்கிணங்க இன்று அவருடைய வழிகாட்டல்படி இன்று பல பலதரப்பு மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. கேப்டன் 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 அந்நியார், தென்னகத்து ஜான்சிராணி அந்நியார், கேப்டன் கேப்டன் கருப்பு வைரமே, மதுரை தந்த தங்கமே, கேப்டன் கேப்டன் வாழ்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.